வழிப்பறி முயற்சியில் ஈடுபட்ட வடமாநில இளைஞருக்கு அரிவாள் வெட்டு ஏற்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் அருண்குமார் வழங்க கேட்கலாம். அருண்குமார், வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான மேலும் தகவல்கள்.
வணக்கம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த அருள்புரம் அருகே உப்புலி நாயக்கன்பாளையம் பகுதியில் சத்தீஸ்கர் மாநிலத்தைச் சேர்ந்த ரித்து பட்டேல் என்ற இளைஞர் தங்கி பனியன் நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு வராரு. இவர் நேற்று அதே பகுதியில் ஒரு மதுபான கூடத்துல மது அருந்திவிட்டு தனியா செல்லும் பொழுது அவர் இரண்டு இளைஞர்கள் சூழ்ந்து அவர்கிட்ட இருக்கிற செல்போன் மற்றும் பணத்தை பறிச்சுட்டு ஓட முயன்றிருக்கிறாங்க. அப்பொழுது ரித்து பட்டேல் தடுக்க முயன்றாரு. இதனால ஆத்திரமடைந்த இரு இளைஞர்கள் அவங்க மறைச்சு வச்சிருந்த அரிவாளை எடுத்து ரித்து பட்டேலை சரமாரியா வெட்டி அவர்கிட்ட இருக்கிற பொருட்களை திருடி செல்றாங்க. இதுல காயமடைந்த ரித்து பட்டேலை அவ்வழியாக வந்த அவர்கள் மீட்டு பல்லடம் காவல் நிலையத்தில் தகவல் தெரிவித்தனர். உடனடியாக திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட அவர் முதல் உதவிக்காக சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்கு கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் தொடர்பாக பல்லடம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தற்பொழுது விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி அருண்குமார்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் ஆத்மான் செவ்வாய்தோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.